வணக்கம் மக்களே, நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம ராமாயணத்தில் கிஷ்கிந்தா காண்டம் பார்க்குறோம். அதில் வந்து என்ன என்னென்ன வருதுன்னா, சுக்கிரனோட நட்பு ஏற்படுது ராமன் லக்ஷ்மணனுக்கு. அப்புறம் சீதையை தேட ஆரம்பிக்கிறாங்க. அனுமனோட சுக்கிரனோட எல்லா எல்லா சே வானர சேனைகளும் சேர்ந்து சீதையை வந்து தேடுறாங்க நாலா பக்கமும் போய். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து ராமர் லக்ஷ்மணர் என்ன எங்கே வர்றாங்க, ரிஷிமுக பர்வதமலைக்கு நோக்கி வந்துட்டுருக்காங்க. அங்கே வந்து அனுமன் அங்கே வந்துட்டாங்க. அனுமன் அனுமனை பார்க்குறாங்க. அனுமன் வந்து யார்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாருன்னா சுக்கிரவன் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. சுக்கிரவன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துட்டு அன்பாக வந்து வர வைக்கிறாரு, உபசரிக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்து. அதுக்கப்புறம் ஒருவருக்கு ஒருவர் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பரிமாறிக்கிறாங்க. ராமன் லக்ஷ்மணன் வந்து சீத்தையை வந்து தவற விட்டதாக வந்து சொல்கிறாங்க. ராவணன் வந்து சீத்தையை வந்து கடத்திட்டு போயிட்டதாக சொல்கிறாங்க. சீத்தையை தேடுற நோக்கத்துக்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வ சுக்கிரவன் என்ன சொல்கிறாருன்னா, வாலியை பற்றி சொல்கிறாரு. சகோதரன் அவர் வந்து வாலி, அவரை வந்து ரொம் வாலி வந்து இவரை ஏமாற்றிட்டதாகவும் தன்னோட மனைவியை வந்து அவர் ஏமாற்றி திருமணம் செஞ்சிட்டதாகவும் அவர் வந்து சொல்கிறாரு. வாலியை எதிர்க்கிறதுக்கு வந்து யாருக்குமே தைரியம் இல்லை, அவன் எப்போ என்ன கொல்லுவான்னு வந்து நம்ம பயந்து பயந்து நான் வாழ்ந்துட்டுருக்கேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லி சுக்கிரவன் வந்து ராமர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ ராமர் வந்து சுக்கிரவனுக்கு வந்து இப்போ உறுதி அளிக்கிறார். உன்னோட அரசையும் வந்து நான் திருப்பி தருவேன், உன்னோட மனைவி மனைவியும் வந்து வாலிக்கிட்டிருந்து நான் வந்து மீட்டு தர்றேன், எனக்கு வந்து சீதையை மீட்பதுக்கு வந்து உதவி செய் அப்படின்னு சொல்லி வந்து ராமர் கேட்குறாரு. ராமரோட சார்பில் லக்ஷ்மணன் கேட்குறாரு. இப் இது இப்படி தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள நட்பு வந்து ஏற்படுது. அப்புறம் வந்து கொஞ்சம் ஆபரணங்கள்லாம் கொண்டாந்து காட்டுறாரு. இது வந்து மேலேருந்து கீழே விழுந்துச்சு, யாரோ ஒரு பெண் பெண்ணை வந்து கடத்திட்டு போயிருக்காங்க, அவங்க வந்து மேலேருந்து தன்னோட ஆபரணங்களெல்லாம் வந்து கீழே வீசியிருக்காங்க, அது வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சுக்கிரவன் சொல்கிறாரு. அதை வாங்கி ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னையும் இது வந்து சீதையோட ஆபரணங்கள் தான் அப்படின்னு சொல்லி ராமன் லக்ஷ்மணன் தெரிஞ்சுக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் த சரியான திசையில் தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சுக்கிரன் கிட்ட சொல்கிறாரு. இப்போ கிஷ்கிந்த தேசத்தின் மன்னனாக மன்னன் வந்து இப்போ வாலி வாலி தான் இருக்கிறாரு. அவர் ரொம்ப பலமும் வலிமையும் வந்து வாஞ்சவர். அவர் வந்து பிரம்மா கிட்ட வந்து வரம் பெற்றிருக்கிறாரு. என்ன வரம்னா, இப்போ தேவைப்படும் போது வந்து த தன்னை மறைத்துக்கொள்ளும் சக்தி வந்து அவருக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி யார் சண்டை போடுறாங்களோ அவர்கிட்ட இருந்த பாதி பலம் வந்து அவருக்கு போயிடும். இப்போ சண்டை போடுறவங்க பாதி பலம் வந்து வாலிக்கு போய் சேர்ந்துடும். அதனால் வந்து அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவராக இருப்பார். இந்த வரம் வந்து பிரம்மன் கிட்டேருந்து வாலி வந்து வாங்கியிருக்காரு. இதனால் வந்து யாருமே வாலியை வந்து எதிர்த்து சண்டையிட முடியாது அப்படின்னு சொல்லி வந்து சுக்கிரீவன் வந்து சொல்கிறாரு.
ராமன் வந்து அவருக்கு நம்பிக்கை கொடுக்குறாரு. நீ வந்து அவன் அவன் கூட போய் சண் சண்டை போடு, உன்னால் ஜெயிக்க முடியும், நான் அவனை ஜெயிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் சொல்கிறாரு. ராமர் சொல்கிறாரு. அவரை அவர் பேச்சு உண்மைதான் நம்பிக்கிட்டு இவரும் போகிறாரு. ஆனால் ஒரு பயனும் இல்லை. ஏன்னா ரொம்ப காயங்களோட தான் அடிபட்டு வர்றாரு. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. நான் சொன்னேன்ல அவன் ரொம்ப வலிமை வாய்ந்தவன்னு அப்படின்னு சொல்லி சுக்கிரவன் வந்து ராமர்கிட்ட சொல்கிறாரு. ராமர் சொல்கிறாரு, எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, உங்கள் ரெண்டு நீங்கள் ரெண்டு பேருமே பார்க்குறக்கு ஒரே மாதிரியா இருக்கிறீங்க, அதனால வந்து யாருக்கு ஹெல்ப் பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ராமர் சொல்கிறாரு. இப்போ வந்து மறுபடியும் சண்டை போடுறதுக்கு போகிறாரு. அப்போ போகும்போது என்ன பண்ணுறாருன்னா ராமர் அந்த சுக்கிரவனோட கழுத்தில் வந்து ஒரு மாலையை போடுறாரு. அழகிய மா மாலை ஒன்றை வந்து அவருக்கு வந்து போடுறாரு. இப்போ வந்து போகிறாரு, சண்டை போடுறதுக்கு போகிறாரு. இப்போ வாலியும் சுக்கிரவனும் நேருக்கு நேர் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ ராமன் என்ன சொல்லி தாட்டி விட்டாருன்னா, இந்த மாலையை வச்சு நான் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ராமன் உறுதியாக சொல்லி தாட்டி விடுறாரு. இவங்க சுக்கிரவனும் போய் சண்டை போடுறாரு வாலி கூட. நீண்ட நேரம் போட்டே இருக்காங்க, சண்டை போட்டே இருக்காங்க, சளைக்காமல் ஒருவருக்கு ஒருவர் சளைக்காமல் சண்டை போட்டே இருக்காங்க. அப்போது என்ன செய்கிறாருன்னா அந்த ராமர் வாலி வாலியின் மீது வந்து ராமபாணத்தை வந்து விடுறாரு. தெரிஞ்சிருச்சு இப்போ யார் வந்து சுக்கிரவன் யார் வந்து வாலின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இவர் வந்து ராமபாண ராமபாணத்தை எடுத்து வந்து வில்லெய்தி ரா வாலியை வந்து கொல்றாரு. வாலி வந்து இப்போ இறந்துடுறாரு. சுக்கிரனோட மனைவி அவன் அவர்கிட்ட வந்து சேர்ந்துடுறாங்க. அப்புறம் அந்த தேசமும் அரசும் வந் அரசாணையும் வந்து இவருக்கு வந்து சேர்ந்துடுது. யாருக்கு? சுக்கிரவனுக்கு. ராமன் வந்து இப்போ உறுதிமொழி வந்து நிறைவேற்றிட்டுறாரு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மழைக்காலம் முடிட்டு அப்போ தான் சீதையை தேடுறது வந்து ஒரு நல்ல காலமாக இருக்கும் அதை அப்படி சொல்லிவிட்டு சுக்கிரவன் வந்து போயிடுறாரு. இப்போ வந்து ராமன் லக்ஷ்மணன் வந்து இந்த ரிஷிமுக பர்வதத்திலேயே வந்து தங்கியிருக்காங்க. இப்போ வந்து மழைக்காலமெல்லாம் முடிஞ்சிச்சு. சுக்கிரனுக்கிட்டேருந்து எந்த செய்தியுமே வரல. ரொம்ப கவலையாக இருக்காங்க ராமன் லக்ஷ்மணன். இப்போ ராமன் வந்து சொல்கிறார் லக்ஷ்மணன் கிட்ட, சுக்கிரன் கிட்ட நீ போய் கேட்டுட்டு வா, அவன் சொன்ன உறுதிமொழி வந்து என்னாச்சுன்னு போய் கேட்டு வா அப்படின்னு சொல்லி வந்து ராமன் வந்து லக்ஷ்மணனை அனுப்புகிறாரு. லக்ஷ்மணன் வந்து கோபத்தோடு போகிறாரு. அங்கே போய் சுக்கிரன்கிட்ட போகிறாரு. ரொம்ப கவலையாக வந்து ராமனோட கவலையை வந்து வெளி வெளிப்படுற வெளியிடு வெளிப்படுத்துகிறாரு.
என்ன நண்பனே, நீ வந்து என்னோடய சகோதரனுக்கு கொடுத்த வாக்கை வந்து உனக்கு நினைவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு லக்ஷ்மணன் கேட்குறாரு. நீ வந்து உறுதிமொழியை வந்து மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்குறாரு லக்ஷ்மணன். சுக்ரீவன் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறாரு. மறு உறுதிமொழியெல்லாம் நான் மறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு பணிவாக வந்து தெரிவிக்கிறாரு. பணி வந்து தொ அவங்க பணிவெல்லாம் வந்து தொடங்கி விட்டதாகவும் படைகள் வந்து திரட்டிகிட்ருக்காரு. சும்மா போக முடியாதுல்ல, படைகள் எல்லா படைகளும் வானர சேனை ப எல்லா படைகளையும் வந்து திரட்டிகிட்டு இருக்கிறதாகவும் இவர் வந்து சொல் சொல்கிறாரு. இப்போ வந்து இப்போ ராமனை திரட்டியாச்சு, படைகளை திரட்டியாச்சு, ராமனை சந்திக்க போகிறாங்க. லக்ஷ்மணன் முன்னாடியே போகிறாரு. லக்ஷ்மணன் பின்தொடர்ந்து சுக்கிரீவன் தனது அமைச்சர்களுடன் வந்து அவன் போயிட்டே இருக்கார். இப்போ ராமன்கிட்ட வர்றாங்க. ராமனிடம் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சீதையை மீட்க வானசேரை திரட்டி வரும் விவரத்தை வந்து எடுத்துரைக்கிறான். சீதையை வந்து மீட்கிறதுக்காக இந்த வானர சேனையை வந்து திரட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ வந்து அந்த வானர சேனையெல்லாம் வந்து வந்துடுச்சு. ராமன் லக்ஷ்மணன் இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுச்சு. ராவணன் வந்து சீதையை எங்கே மறைத்து வைத்திருக்கிறான்னு யாருக்குமே எதுவுமே தெரியல. எனவே அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா படை வீரர்கள் எல்லாருமே சேர்ந்து நாலு புறங்களும், அதாவது நாலா பக்கமும் சென்று வந்து சீதையை வந்து தேடி பார்க்குமாறு சொல்கிறாரு. சுக்கிரீவன் வந்து சொல்கிறாரு. ஒரு மாதத்தில் வந்து திரும்பி வருமாறு வந்து கட்டளையிடுறாரு. சீதையை தேடுங்க, நாலா பக்கம் போய் சேர்ந்து தேடுங்க, ஒரு மாதத்தில் எனக்கு வந்து தகவல் தெரியணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த சுக்கிரன் வந்து வானர சேனைக்கு வந்து கட்டளையிடுறார். இதுதான் வந்து கிஸ் கிஷ்கிந்தா காண்டம். நெக்ஸ்ட்டு சேனலில் நம்ம சுந்தரா காண்டம் பார்க்கலாம். அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான பகுதி, அனுமனை பற்றி சொல்கிற பகுதி. நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி மக்களே. மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.